ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம்குமார். வணக்கம்
சார். இன்றோடு மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் என்பது நிறைவடையுது. 1ஆம் தேதி வாக்குப்பதிவு. ஒரு மிக நீண்ட தேர்தல் என்பது நடந்து முடிய போகுது. இந்த பிரச்சாரத்துல இதுவரைக்கும் ஒவ்வொரு கட்ட பிரச்சாரம் குறித்தும் நம்ம பேசியிருக்கிறோம். இந்த இறுதி கட்ட பிரச்சாரம் அதனுடைய போக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய மதிப்பீடு என்ன சார்?
பிரதமர் வந்து எந்த அளவுக்கு கீழே போகணுமோ அந்த அளவுக்கு தரத்தில் வந்து கீழே போய்கிட்டு இருக்காருங்கிறத பார்த்தோம். கடைசியாக ஒன்று சொல்லிட்டாரு, மகாத்மா காந்தி வந்து அந்த படம் வர்ற வரைக்கும், அட்டன்போரோ படம் வர்ற வரைக்கும் உலகறியப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டார்.
Yes sir.
இதெல்லாம் கண்டுபிடிப்புகள், இதெல்லாம் புது புது கண்டுபிடிப்புகள். எந்த அளவுக்கு கீழ்த்தரமான பிரச்சாரம் பண்ணணுமோ அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக பிரதமரே முன்னின்று நடத்தினாரு அப்படிங்கிறத பார்க்கும்போது, நான் ஏற்கனவே சொன்னபடி ஜவஹர்லால் நேரு வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அவர் பிரச்சாரம் பண்ணும்போது என்ன சொல்லுவார்னா, தன்னுடைய கட்சி கொள்கைகள் எதுக்காக நீங்கள் வந்து எங்களை தொடர்ந்து பதவியில் இருக்க வைக்கணும்னா பேசுவார். மக்கள்கிட்ட பேசிட்டு சொல்லுவார், இன்னும் 3 நாளில் எதிர்கட்சியை சேர்ந்த தலைவர் வர்றாரு, அவரோட பேச்சையும் கேளுங்க, கேட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு முடிவுக்கு வாங்க.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு பிரதமர் இருந்தார் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நம்பவே முடியாது. இப்பெல்லாம் இருந்தாங்களா அப்படின்னு இவர் பேசுறதை பார்த்தா அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இருக்கு, ரொம்ப வேதனையாக இருக்கு.
ம். ம். இந்த 7 கட்ட பிரச்சாரமுமே வந்து ஒவ்வொரு போக்குல இருந்தது. முதல் 2 கட்டம் சில ரியல் இஷ்யூஸை பேசின மாதிரி இருந்துச்சு. அதற்கப்புறம் ஃபுல்லா இஸ்லாமியர்களும் இடஒதுக்கீடு அந்த மாதிரி ஜிகாதிகள் எல்லாம் பேச்சுகள் என்பது வந்தது. ஒட்டுமொத்தமா இவ்வளவு நீண்ட தேர்தல் என்பது என்ன மாதிரி அவங்க அரசியல் கட்சிகளுக்கு பலனை கொடுக்கும்னு பாக்குறீங்க? இன்னொன்னு, இந்த தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறது வந்து எதை மையமிட்டதாக இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
அதாவது BJP யுடைய தேர்தல் பிரச்சாரம் வெறுப்பை வளர்க்கும் விதமாக அதை மையமிட்டதாக இருந்தது. இது சந்தேகமே இல்லை, எல்லாருமே அது மாதிரி தான் விதவிதமாக, அதாவது முஸ்லிம்களுக்கு விரோதமாக பேசுவாங்க.
ம்.
அடுத்தது இதில் வந்து ஒரிசால போய் தமிழர்களுக்கு விரோதமாக பேசுவாங்க. யூபியில் போய் Tamilnadu டில் வந்து உங்களையெல்லாம் திட்டுறாங்கன்னு சொல்லி தமிழர்களுக்கு விரோதமாக பேசுவாங்க. இது மாதிரி வேறு வேறு இடங்கள்ல வேறு வேறு அந்தந்த உள் மாநில பிரச்சனையை பேசுனாங்கன்னு சொல்லிக்கிட்டாங்க.
ம்.
ஆனால் உண்மையில் என்னன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் போய் தேவையில்லாமல் அடுத்த மாநிலத்தை பற்றி வெறுப்புணர்வை வளர்த்தார்கள். அல்லது ஒரு ஒட்டுமொத்த நாட்டிற்கும் சேர்த்து மதங்களின் பாகுபாட்டை வளர்த்தார்கள், வெறுப்புணர்வை வளர்ப்பதற்கு முயற்சி செய்தார்கள் அப்படிங்கிறதான் உண்மை BJP பொறுத்த மட்டும்.
ம். ம்.
ஆனால் காங்கிரஸ் இந்த தடவை முழிச்சுக்கிட்டாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி இவங்க இது மாதிரி அஜெண்டா செட் பண்ணுவாங்க BJP.
ம்.
இவங்க ஒன்று சொல்லுவாங்க, அதுக்கு பதில் சொல்றதே காங்கிரஸுக்கு வந்து எங்கள் ஊர் பாஷையில் சொல்றதுன்னா தாவா கழண்டு போயிடும்.
ம்.
ஆனால் இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்க, காங்கிரஸ் வந்து இவங்க சொல்றதுக்கெல்லாம் பதில் சொன்னாங்க, சொல்லிட்டு அவங்களுடைய ஒரிஜினல் கேள்வியை மறக்கல.
ம்.
சரி, BJP காரங்க வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு என்னாச்சு,
ம்.
விவசாயியுடைய வருமானம் இரட்டிப்பாகும்னு சொன்னீங்களே அது என்னாச்சு, கேஸ் சிலிண்டர் விலை குறையும்னு சொன்னீங்களே, பெட்ரோல் விலை குறையும்னு சொன்னீங்களே அது என்னாச்சு? இப்ப இதை இவங்க மறந்துடணுங்கிறதுக்காகத்தான் இந்த கேள்வியை வந்து இவங்க திரும்ப திரும்ப கேட்டால் மக்கள் மனசுல அந்த கேள்வி ஆழமா பதிஞ்சிரும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை தடுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி வேற வேற அஜெண்டா வந்து ஆரம்பிச்சாங்க. முஸ்லீம்களை எகென்ஸ்டா பேசுறது, ஊடுருவல்காரர்களுக்கும் அதிகமாக புள்ள பெற்றுக்கிறவங்களுக்கும் உங்களுடைய சொத்தெல்லாம் பிரிச்சு கொடுத்துருவாங்கன்னு முதல்ல சொல்லுவாரு.
ம்.
அடுத்து வந்து நான் முஸ்லீம்களை சொல்லவே இல்லை, அதிகமாக புள்ள பெற்றுக்கிறவங்கன்னு சொல்லி நான் வந்து ஏழைகளை சொன்னேன் பாரு. அப்போ ஊடுருவல்காரர்கள் யார் சொன்னான்னு இன்னைக்கு வரைக்கும் அது பதில் சொல்லவே இல்லை. ஒரு பிரதம மந்திரி பதவி இருக்கிறவங்க ஏதாவது ஒரு பேச்சு சொன்னாங்கன்னா அதுக்கு அவங்க பொறுப்பெடுத்துக்கணும்.
ம்.
நான் பேசினேன், இந்த காரணத்தினால பேசினேன்னு சொல்லி அதுல உறுதியா நிக்கணும்.
ம்.
இப்ப உதயநிதி வந்து Tamilnadu ல வந்து அமைச்சரா இருக்காரு.
ம்.
அவர் மேல வந்து அவர் வந்து சனாதன கொள்கை அழிக்கப்பட வேண்டியதுன்னு சொல்லி சொன்னா உடனடியாக BJP ஐடி விங்கை சேர்ந்தவர் இந்துக்களை கொலை செய்யணும்னு சொல்லி சொல்றாருன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணார். அவர் மேல முதல்ல வந்து மத்திய அரசு வழக்கு போட்டுக்கணும். இந்த மத்திய அரசு நேர்மையான அரசு, மத துவேஷத்தை வளர்க்கிறவர்.
ம்.
ஆனா அதுக்கு இவர் உதயநிதி என்ன சொன்னார், நான் எதுவுமே சொல்லலைன்னு சொல்லிட்டு ஓடி போல. அவர் ரொம்ப மறுபடியும் தெளிவா சொன்னார், இந்துக்களுக்கு எதுவும் சொல்லலை, இந்து மத நம்பிக்கை பத்தி நான் எதுவுமே சொல்லலை, எங்க வீட்லயே அந்த மாதிரி நம்பிக்கை உள்ளவங்க இருக்காங்க, எங்க கட்சியில் இருக்காங்க.
ம்.
நான் சொன்னதெல்லாம் இது பிறப்பால் எல்லோரும் சமம் அப்படிங்கிறத மீறி வருணாசிர தர்மத்தை ஆதரிக்கிற ஒரு கொள்கையை வந்து ஏத்துக்கிற ஒரு சனாதன தர்மம்ங்கிறது ஒழிக்கப்பட வேண்டியதுன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப உறுதியா, ரொம்ப உறுதியா, ரொம்ப தெளிவா விளக்கம் கொடுத்தார்.
ம்.
இது மாதிரி இவங்க விளக்கம் கொடுக்கட்டும், இவங்க சொல்றதுக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா இவங்க வந்து தூத்தி விட்டு போறாங்க.
ம்.
அதுதான் ரொம்ப துரதிருஷ்டவசம். எதையாவது பேசிட்டு போயிருவோமே, இன்னைக்கு பேசணும்னா 8 பத்தி காலமா வரும். மகாத்மா காந்தியை பத்தி உலகத்துல யாருக்குமே தெரியாதுன்னு இன்னைக்கு சொன்னோம்னா 8 பத்தி காலமா வரும்.
ம்.
ஜெயராம் ரமேஷ் அதுக்கு புள்ளிவிவரம் சொன்னாங்கன்னா அது 8வது பக்கத்துல வரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். Yes sir.
இது ஒரு யுக்தியை,
Gandhi. Yes sir.
இவங்களுக்கு பலம் கொடுக்குற யுக்தியை இவங்க நம்பலாம். ஆனா சில அடிப்படை நெறிமுறைகள் இருக்கே ஒரு தேர்தலை எதிர்கொள்றதுல, அந்த நெறிமுறை எதையுமே இவங்க ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்களே.
ம். காந்தியை பத்தி பேசினது நேத்து முழுக்க இணையத்துல ட்ரோல் ஆச்சு சார். அதுக்கு காங்கிரஸ் தரப்புல இருந்தும் எதிர்வினைகள் என்பது வந்திருக்கு. இன்னொரு பக்கம் காந்தி மாதிரி அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, காந்தியும் ஒரு உயர்ந்த தலைவருங்கிற மாதிரி தான் குறிப்பிட்டு முடிச்சிருக்கிறாரு. ஒரு பக்கம் காந்தி கொலை வழக்கோடு தொடர்புடைய சாவர்கர் போன்றவர்களை அவர் வந்து ஆதரிப்பதும், அவர்களுக்கு மரியாதை செய்வதும், இன்னொரு பக்கம் காந்திக்கு மாதிரியான புகழஞ்சிகள் கொடுப்பதாக சொல்லி அவரை சிறுமைப்படுத்துவதும் இதுவும் நடக்குது. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார் நீங்க? ஒரு
திட்டமிட்டு தான் பண்றாங்க. இந்த மாதிரி கான்ட்ரடிக்ஷன் இருக்கேன்னு சொல்லி உங்களுக்கு எனக்கு தெரியுது.
ம்.
அவங்க திட்டமிட்டு மக்கள் மனசை குழப்பணுங்கிறதுக்காக தான் பண்றாங்க. ஆனா இதுல அவங்க மக்கள் மனசை குழப்ப முடியாதுன்னு சொல்லி நினைக்கிறேன்.
ம்.
காந்தியை பத்தி பேசுனதுல மக்கள் மனசை குழப்ப முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், காந்தி வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தபோது ஒரு அமெரிக்கர், அந்த பையன் ஜேர்னலிஸ்ட் நினைக்கிறேன், ரொம்ப இளமையான ஒருத்தர், அவர் வந்து இந்த போராட்டத்தில் கலந்துக்கணும்னு சொல்லி வந்தார் அமெரிக்கால இருந்து.
ம்.
அங்க அமெரிக்கால எல்லாத்துலயும் இவரை பத்தின நியூஸ் வந்துகிட்டு இருந்தது, ஐரோப்பா எல்லாத்துலயும் இவரை பத்தின நியூஸ் வந்துகிட்டு இருந்தது. இவர் வந்து வட்டமேஜை மாநாட்டில் கலந்துக்கிறதுக்கு காந்தி வந்து போனார், லண்டனுக்கு போனார்.
ம்.
அப்ப அவங்க வந்து குயினை பார்க்கறதுக்குன்னு போகும்போது ட்ரெஸ் புரோட்டோகால் ஒன்று உண்டு, இந்த ட்ரெஸ் தான் போடணும்னு சொல்லி. காந்தி சொன்னார், நான் ஒரு ஏழை நாட்டுல இருந்து வர்றேன், நான் எப்படி இருக்கணும் அதே மாதிரி தான், நான் கீழே வந்து வேஷ்டி கட்டியிருக்கேன், மேலே வந்து ஒரு துண்டை போர்த்திருக்கேன், அது மாதிரி தான் நான் வருவேன் அப்படின்ட்டு.
ம்.
அது இப்ப எல்லா பத்திரிகையிலையும் அந்த நியூஸ் வந்தது. அப்ப காந்தியை பத்தி யாருக்குமே தெரியாதா? நேரம் உலகத்துல யாருக்குமே தெரியாதா?
ம்.
அந்த அமெரிக்கன் ஜேர்னலிஸ்ட் வந்து காந்தி என்ன சொன்னாரு? எங்கள் நாட்டின் சுதந்திரம் எங்களால் அடைந்ததாக இருக்க வேண்டும், நீ எங்கள் சுதந்திரத்துக்காக பாடுபட முன் வந்ததற்கு நன்றி, நீ திரும்பி போ, நாங்க தான் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் திருப்பி அனுப்பி விட்டார்.
ம்.
இதெல்லாம் இவருக்கு வந்து படிக்கணுங்க. நான் நினைக்கிறேன் திரு Modi அவர்களுக்கு பக்கத்தில் உள்ளவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக படிக்கணும். ஒரு பிரதம மந்திரி எல்லாத்தையும் படிக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனா பக்கத்தில் உள்ளவங்களாவது படிக்கணும், படிச்சு அவருக்கு சொல்லணும்.
ம். Okay sir. ராகுல் காந்தி இதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காரு. என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சவருக்கு திரைப்படம் பார்த்துதான் காந்தியை தெரிஞ்சுக்க முடியும்னு கிண்டல் பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பிரதமருடைய ஒரு விமர்சனம், அது அது புவனேஸ்வர்ல அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, நவீன் பட்நாயக்கினுடைய உடல்நிலை அது தொடர்பான விமர்சனத்தை வச்சிருக்காரு. அவர் உடல்நிலை மோசமாவது சந்தேகத்தை கிளப்புது, ஆட்சிக்கு வந்தா விசாரணை குழு வச்சு அதை விசாரிப்போம்னு சொல்லியிருக்காரு. அவரு மக்கள் பிரச்சனையை ஏதாவது பேசுவாருன்னு பார்த்தா இப்படி ஒண்ணு சொல்லியிருக்காரு. இதற்கு நவீன் பட்நாயக் தரப்புல இருந்தும் ரியாக்ட் ஆயிருக்கிறாங்க. நீங்க அவருடைய இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க சார்? இதெல்லாம்
கீழ்த்தரமா இருக்கு, கீழ்த்தரமா இருக்கு. அதான் இவர் நவீன் பட்நாயக் வந்து ரொம்ப சரியா சொல்லியிருக்காரு. அப்படியே உடல்நிலை பத்தி கவலைப்பட நீ எனக்கெல்லாம் ஃபோன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கரெக்டா கேட்டிருக்காரு.
ம். ம். சார். அவர் இன்னொன்னு சொல்லியிருக்காரு.
ஏதாவது சுத்தி உள்ள இதுக்கும் யாரோ ஒருத்தர் மெரினா பீச்சில் போய் தியானம் பண்ணிட்டு ஜெயலலிதாவுடைய சாவு சந்தேகத்துக்கிடமாக தான் இருக்குது, அதுக்கு விசாரணை வேணும்னு கேட்டாரு.
Yes sir.
அதுக்கும் இதுக்கும் அதிகமா வித்தியாசம் இல்லை. அப்படி பண்ணி கிளப்பி விட்டு பாருங்க.
ம்.
ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஜெயலலிதா அவர்களுக்கு அப்பல்லோ டாக்டர்ஸ் மட்டுமா ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க? கவர்மெண்ட் ஆஃப் India எய்ம்ஸ்ல இருந்து டாக்டர்ஸ் அனுப்பிச்சிருந்தாங்கல்ல. அப்போ அவங்களுக்கு வந்து என்ன நடக்குதுன்னு தெரியாத அளவுக்கு அவங்க இருந்தாங்க.
எஸ்.
அப்ப அந்த விசாரணை வைக்கிறது எல்லாமே பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட்.
ம். ம்.
அதே மாதிரி இதையும் கிளப்பி விடலன்னு சொல்லிப்பாங்க. யாரை பத்தியாவது இவங்க வந்து சந்தேகத்தை கிளப்பணும். வேற யாரை பற்றி? அவருக்கு அண்மையில் இருக்கவனா வி.கே. பாண்டியன். பேரை சொன்னா அவர் கேஸ் போட்டுருவாரு. ஏன்னா இது ரொம்ப மோசமான குற்றச்சாட்டு.
Yes sir.
பேரையே சொல்லாம இது மாதிரி செய்யறது.
ஆ.
அதான் சார், அவரு பேர் சொல்லாம தான் அதை குறிப்பிட்டிருக்காரு. அவர் கூட இருக்கிறவங்க மறைமுகமா ஆட்சி செய்வதற்கு இம்மாதிரியான வேலைகள்ல ஈடுபடுறாங்கிற அளவுக்கு அவருடைய விமர்சனம் என்பது இருக்கு. நவீன் பட்நாயக்க பெருசா விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறாரு, நண்பர்லாம் சொல்றாரு. ஆனா வி.கே. பாண்டியன் மேல இவ்வளவு ஆத்திரத்தோடு அவர் விமர்சனம் வைப்பதற்கு என்ன காரணம்? ஒண்ணு அவருடைய செயல்பாடுகளை வச்சு வைக்கலாம். ஆனா இப்படி வந்து ஒரு ஹிடன் அஜெண்டா அவருக்கு இருக்குங்கிற அளவுக்கு பேசுவதற்கெல்லாம் என்ன பின்னணியா இருக்குது சார்?
என்ன பின்னணி, அந்த காலத்தில் ஏழைப்படும் பாடுன்னு ஒரு பாட்டு வந்துச்சு. அதுல வந்து ஒரு பாட்டு வரும், இந்த நாட்டுக்கு பொருத்தம் நாமே நடத்தும் கூட்டு பண்ணை விவசாயம் அப்படின்னு ஒரு பாட்டு ஆரம்பிக்கும். அதுல ஒரு வரி வரும், இந்த பட்டாக்கள் மிட்டா மீராசுகள் ஜம்பம் கட்டாயமாய் பலிக்காது அப்படின்னு வரும். அது மாதிரி BJP ஜம்பம் அங்க பலிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஆத்திரத்துல அப்படி பலிக்க விடாம வச்சிருக்கிறதுல பெரும்பங்கு ஆற்றுகிறவர்னு சொல்லி பாண்டியனை பத்தி நினைக்கிறதுனால இப்படியெல்லாம் அவர் மேல அட்டாக் ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன்.
Okay okay sir. இன்னொன்று வெஸ்ட் பெங்கால்ல சார், வெஸ்ட் பெங்காலையும் கிட்டத்தட்ட இறுதிக்கட்ட தேர்தல் என்பது நடைபெற இருக்கு. அங்கேயும் இதுவரைக்கும் காங்கிரஸ் மீது வைத்த விமர்சனங்கள் அப்படியே திரிணாமுல் மூலம் மேலும் வைக்கப்பட்டிருக்கு. சிஏஏ தொடர்பா ஒவ்வொரு கூட்டத்திலையும் வெஸ்ட் பெங்கால்ல பேசும்போதும் பிரதமர் Modi பேசுறாரு. தேச பாதுகாப்புல டிஎம்சி சமரசம் செஞ்சிருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இன்னொன்னு, வளர்ந்த India வேண்டுமென்றால் வளர்ந்த மேற்கு வங்கம் வேணும், அதுக்காக நாங்க பாடுபடுவோம்னு குறிப்பிட்டிருக்காரு. சிஏஏ தொடர்பா மேற்கு வங்கத்துல அவர் வைக்கக்கூடிய இந்த தொடர்ச்சியான விமர்சனங்கள் என்பது கை கொடுக்குமா அவருக்கு? சிஏஏவோடு நெருங்கிய தொடர்பு கொண்ட மாநிலமாக மேற்கு வங்கம் இருப்பதற்கான காரணம் என்ன சார்?
ஏன்னா பார்டர் இன்ஃபில்ட்ரேஷன் அதிகமாக இருக்குன்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. மேற்கு வங்க மக்களுக்கு வந்து மொழி தாங்க பெருசு.
ம்.
இது வந்து பார்டர், இந்த லேண்ட் பார்டருங்கிறது ஆர்டிஃபிஷியல் பார்டர் தான். உலகத்தில் எங்கே பார்த்தீங்கன்னா மலைகளாலோ கடலாலோ ஆறுகளாலோ வனங்களாலோ பிரிக்கப்படுறது தான் உண்மையான எல்லை.
ம்.
ஏன்னா மனிதர்கள் அந்த இடங்களை போக முடியாதுங்கிற அளவுக்கு தனித்துவமாக வாழ்வாங்க.
ம்.
என்ன சொல்லப்போனால் Tamil வந்து Tamil பேசும் மாநிலம் சுருங்குனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேரளம் வந்து மலைகளால் சூழப்பட்டிருந்தது. அந்த காலத்தில் போக்குவரத்து இப்படி கிடையாது.
ம்.
படிப்பு தேவையில்லைன்னு சொல்லி போதிக்கப்பட்டது அந்த அரசர்களுக்கு. ஆள்பவருக்கும் குருமார்களுக்கும் மட்டும் படிப்பு இருந்தால் போதும், மற்றவங்களுக்கு தேவையில்லை.
ம்.
அப்ப படிப்பை மறந்ததுக்கு அப்புறம் ஒரு வட்டார மொழியாக உருவான மலையாளம் பிற்காலத்தில் தனி மொழியாக உருவெடுத்தது. இது இயல்பா நடக்கிற ஒன்று.
ம். ம்.
இப்ப அதே மாதிரி இல்லை மேற்கு வங்கத்துல. மேற்கு வங்கத்துல ராஜ்ஷாயின்னு சொல்லி ஒரு மாவட்டம் இருக்கு, இதுல பங்களாதேஷ்ல. இந்த பக்கம் முர்ஷிதாபாத் இருக்கு.
ம்.
இந்த நதி வந்து பாகீரதிங்கிற நதி வந்து ஒரு 40 அடி அகலம் இருக்கும். அந்த 40 அடியை வந்து கிராஸ் பண்ணி போயிட்டோம்னா நாங்கள் அடுத்த இதுக்கு போயிடுவோம். பல இடங்கள்ல வந்து லேண்ட் பார்டர் இருக்கு. அப்போ லேண்ட் பார்டர்ல வந்து டக்குன்னு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இப்போ உறவினர்கள் ரெண்டு பக்கமுமே இருக்காங்க. இதுதான் முக்கியமான விஷயம். கல்யாணம் காட்சின்னா சரி இந்த பக்கம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க, அல்லது அந்த பக்கம் போய் கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க.
ம்.
இது சர்வசாதாரணம்.
ம். ம்.
இப்போ ஒரு சப் கலெக்டர் ஒருத்தர் இருந்தார், ராய் சௌதரி, ரொம்ப மிக அருமையான ஒரு மனிதர்.
மிக நேர்மையான, மிக திறமையான ஒரு அதிகாரி, அந்த வெஸ்ட் பெங்கால் சிவில் சர்வீஸ் என்னுடைய நண்பர். அந்த ராய் சௌத்ரி வந்து அவர்கிட்ட வந்து இவங்க கேட்டாங்க, கலெக்டர் வந்து கேட்டாங்க, கல்யாண காட்சி எப்படி அப்படின்னா, அது நாங்கள் எங்களுடைய ஒரிஜினல் பூர்வீக மாவட்டம் பரிசாலுக்கு போய் தான் அங்கே பொண்ணு எடுத்து அப்படின்னு சொன்னாங்க. இது மாதிரி பொண்ணு எடுத்து வர்றது அஃபிஷியல். அப்படி இல்லாம வர்றவங்களும் இருக்கத்தான் செய்வாங்க.
ம்.
அப்ப இது வந்து ஒரு சிக்கல் தான் இந்த மாதிரி வர்றது.
ஓகே. ம்.
ஆனா நான் கேட்கிறேன், இதுக்கு மேற்கு வங்க அரசு குறை சொல்றாரு, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்னு ஒன்று இருக்கு, அது யார் கண்ட்ரோல் இருக்கு? அது கவர்மெண்ட் ஆஃப் India கண்ட்ரோல் தான் இருக்கு. அப்ப அவங்க தூங்குறாங்களா?
ம்.
அப்ப இவங்களுடைய தவறுகளுக்கெல்லாம் எதுக்கு நீங்க மேற்கு வங்க அரசை குறை சொல்றீங்க?
ம்.
இதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. எல்லா இடத்துலயும் இவர் பண்றது எல்லாம் இவங்களுடைய திறமையின்மைக்கு வந்து மாநில அரசு குறை சொல்றாரு. மேற்கு வங்க வளர்ச்சி அடைந்தால் தான் India வளர்ச்சி அடையும் இவர் சொல்றாரு. இன்னைக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கவர்னர் திரு ரவி திருவாய் மலர்ந்தருளினார்.
ம்.
மாநிலங்களுடைய வளர்ச்சியில என்னங்க இருக்கு? அதெல்லாம் தேவையில்லைங்க, India தான் வளரணும். ஏதோ மாநிலம் வளராம India வளர்ந்துருங்கிற மாதிரி என்ன புரிதலோட அவர் பேசுறாங்கிறது அவருக்கு தான் விளங்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ம்.
இப்ப நம்ம பிரதம மந்திரியும் பார்த்தீங்கன்னா அதே வார்த்தை சொல்ல வேண்டியது, என்ன புரிதலோட பேசுறாங்கிறது அவருக்கு தான் விளங்கும் அப்படின்னு சொல்ல வேண்டியது.
ம். மேற்கு வங்கம் வளரலன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்கல்ல சார். இப்போ மேற்கு வங்கத்துல வந்து இன்னும் மக்களுடைய வாழ்க்கை தரம் உயரல. இன்னொன்னு வந்து அங்க இன்னும் கூட கை ரிக்ஷா இழுக்கக்கூடிய இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம்லாம் பல தரப்புலையும் பார்க்க முடியுது. மேற்கு வங்கத்தினுடைய இந்த சுதந்திரத்துக்கு பிறகான இந்த பயணம் என்பது வளர்ச்சி அடைந்ததா இல்லையா? நீங்க எப்படி சார் அதை பாக்குறீங்க?
அதாவது மேற்கு வங்கத்துக்கு இருந்த பிரச்சனைகள் மற்றவங்களுக்கு அந்த அளவு கிடையாது. அதாவது அங்கே வந்து ரெஃப்யூஜி பாப்புலேஷன் வந்ததுங்கிறது வந்து அலை அலையாக வந்தாங்க 1947 ஆகஸ்ட் 15க்கு அப்புறம்.
ம்.
அந்த இவங்க வந்து ஒரு மாபு மாதிரி, மாபோக்ரஸின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸ்டேட்ஸ்மேன் எடிட்டர் வந்து ஜவஹர்லால் நேருவுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதினார்.
ம்.
ஒரு அன்ரீசனபிள் வயலன்ஸ் வந்து நான் தெருக்களில் பார்க்குறேன். ஒரு டிரைவர் வந்து கார் ஓட்டிக்கிட்டு இருக்கிறவர் வந்து ஒரு ரிக்ஷா மேலேயோ அல்லது ஒரு ஆள் மேலேயோ லேசாக மோதிட்டார்னா யார் பக்கம் தவறுன்னு விசாரிக்காம உடனடியாக அந்த கார் டிரைவரை இழுத்து போய் அடிக்கிற அவலத்தை பார்க்குறேன். அது வந்து மாப் வயலன்ஸ்.
ம்.
இதை நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. மாப் வயலன்ஸ் எப்போ வரும்னா, இப்போ என் முகமே மற்றவங்களுக்கு தெரியாது அப்படின்னா சரி, நான் என்ன வயலன்ஸும் பண்ணிட்டு போயிடலாம் அங்கேருந்து. நான் இன்னொரு மாநிலத்தை இன்னொரு நாட்டிலேருந்து வந்திருக்கேன், என் முகமே தெரியாது.
ம்.
இதெல்லாம் வந்து இயல்பு.
ம்.
இது வந்து இயற்கையாக நடக்கிற செயல்கள் உலகத்தில் எங்கே போனாலும். அப்போ இந்த மாதிரியான சங்கடங்களை சிக்கல்களை தீர்க்க வேண்டிய கட்டாயத்தில் வந்து மேற்கு வங்கம் இருந்தது. கல்கத்தாவை பாருங்க, அது வந்து 20 லட்சம் பேருக்கு ஆன சிட்டியாக இருந்தது.
ம்.
அந்த சிட்டியுடைய கட்டுமானங்கள் வந்து by the end of the century 40 லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த சிட்டியுடைய கட்டுமானம் வச்சிருந்தாங்க.
ம்.
2 மில்லியனா இருக்கு, at the end of the century 20th century 4 million ஆகும் அப்படின்னு.
ஓகே.
நாங்கள் இருந்தபோது at the end of the century Calcutta population வந்து 10 மில்லியன், 1 கோடிக்கு மேலே.
ஓ!
அப்போ அந்த கட்டுமானங்கள் வந்து எப்ப 2.5 மடங்கு ஜாஸ்தி.
திட்டமிட்டத விட ரொம்ப அதிகம். Yes, yes sir.
அந்த கட்டுமானங்கள் வந்து எப்படி போகும்? திணறிடும், மூச்சு திணறிடும். இப்படிப்பட்ட சிக்கல்களை எல்லாம் மீறி நடந்துக்கிட்டாங்க.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, இந்த இவங்க வந்ததுக்கப்புறம், லெஃப்ட் ஃப்ரண்ட் வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, இந்த வெஸ்ட் பெங்கால் லேண்ட் ரிஃபார்ம்ஸ் ஆக்ட்ல இருந்து ரிலீவ் பண்ண வந்து ஆரம்பிச்சு அந்த செயல்கள்னால என்ன ஆச்சுன்னா, West Bengal is one among the few states where the state is more powerful than the government. இது ரொம்ப முக்கியமான ஒரு point.
ம், ம், ம்.
The state is more powerful than the government. இப்போ நம்ம Tamilnadu டில் வந்து அரசுடைய நிர்வாக கட்டுத்திறன் ரொம்ப திறமையானது. அரசுடைய அதிகாரம் தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
வெஸ்ட் பெங்காலிஸ் வந்து அரசு அதிகாரத்தை மதிக்க மாட்டாங்க.
ம்.
அவங்க அரசு அதிகாரிகள் வந்து தங்களுக்கு உண்மையாக உழைக்கிறவங்க வந்து அவங்கள மதிப்பாங்க. இல்லைன்னா ஐஏஎஸ்னாலும் சரி ஐபிஎஸ்னாலும் சரி மதிக்க மாட்டாங்க. அவங்களுடைய குணமே அப்படிப்பட்ட குணம்.
ம். ஓகே.
வரியை வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து கொடுக்கறத கொடுக்க மாட்டோம். எது கொடுக்கணும், எங்களுக்கு என்னென்ன வசதி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. By nature they are rebels and they are anti left, anti they're left of centre.
ம்.
இதுல எந்த தவறும் கிடையாது.
ஓகே.
அப்படித்தான் ஒரு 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 மக்கள் அப்படித்தான் இருக்கணும். அப்ப வெளிப்படையா பார்க்கும்போது இது வந்து அதிகமாக வளர மாதிரி.
ம்.
நான் ஒரு தடவை வந்து அர்பன் டெவலப்மெண்ட் செக்ரட்டரியா இருந்தபோது இங்க கவர்மெண்ட் ஆஃப் India வில் வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்தது. அந்த கான்ஃபரன்ஸ் போனபோது டேட்டாலாம் இது பண்ணோம்.
ம்.
எத்தனை பேருக்கு தெரியும், India வில் பெர் ஹெக்டேர் விளைச்சல்ல வந்து India வில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது நெல் விளைச்சலை பொறுத்த மட்டும், இது கோதுமை விளைச்சலை பொறுத்த மட்டும் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது வந்து வெஸ்ட் பெங்கால் பெர் ஹெக்டேர்ல.
ஓகே. ஓ! ஆ.
பேடி கல்டிவேஷன்ல நம்பர் 1 இருக்கிறது வெஸ்ட் பெங்கால். இது எத்தனை பேருக்கு தெரியும்?
ம்.
இன்ஃபென்ட் மார்டாலிட்டி இருக்கிறதுலே ரொம்ப கம்மியா இருக்க முதல் 3-4 மாநிலங்கள்ல ஒண்ணு வெஸ்ட் பெங்கால்.
ம்.
லிட்ரஸியில ரொம்ப அதிகமாக லிட்ரஸி பரவுன மாநிலங்கள்ல ஒண்ணு வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்காலுக்கு வளங்கள் குறைஞ்சிருக்கு. வளங்கள் குறைஞ்சிருக்கு கூட வளத்தை பங்கிடுவதற்கான மக்கள் தொகை அதிகரிச்சிருச்சு. அதனால உள்ள சிக்கல்களை வந்து எதிர்கொண்டிருக்கு அந்த மாநிலம்.
ம். ம்.
பொறுப்பை விட்டுட்டு ஓடி போயிடல. ஆனா ஹியூமன் நீட்ஸ் சென்டர்டு டெவலப்மெண்ட்ங்கிற நம்பிக்கை உள்ள ஒரு மாநிலம்.
ம். ம்.
வெறும் குரோத் வேணும்னு நினைக்கல. சில தவறுகள் நடந்திருக்கு. லோட் ஷெடிங் வந்துச்சு, இண்டஸ்ட்ரீஸ் வந்து அதை விட்டு வெளியில போனாங்க.
ம்.
லெஃப்ட் ஃப்ரண்ட் வந்த உடனே இனிமே நமக்கு ப்ரோ கேபிட்டலிஸ்ட் இருக்க மாட்டாங்கிற பயத்துல பல இண்டஸ்ட்ரீஸ் வந்து வெளியில போனாங்க வெஸ்ட் பெங்காலை விட்டு.
ம்.
ஆனால் மறுபடியும் வந்து வெஸ்ட் பெங்காலை நோக்கி மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அது உண்மை. வெஸ்ட் பெங்காலில் வந்து உங்களுக்கு பிக் இண்டஸ்ட்ரியல் யூனிட்ஸ் இல்லாமல் போயிருச்சு.
ம்.
ஆனால் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியல் யூனிட் இதெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த இதுல வந்து நியூயார்க்ல வந்து இந்த டிரைனேஜுக்கு மேல ஒரு இது மூடி போடுவாங்கல்ல, அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜுக்கு மேல ஒரு இதுல அந்த மூடி அத்தனையும் ஹவுரா டிஸ்ட்ரிக்ட், நான் கலெக்டர் வந்து ஹவுரா டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள ஒரு எஸ்எஸ்ஐ யூனிட் பண்ணது.
Yes sir.
இது எத்தனை பேருக்கு தெரியும்? இது காத்ரேஜ் வந்து ஸ்டோர் வெல்னு சொல்லி ஒரு இது கொண்டு வந்த அல்மேரா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ம்.
30-40 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப பாப்புலர்.
ஓகே.
அதுல final coat of paint plus lock தவிர மற்ற எல்லாமே வெஸ்ட் பெங்கால்ல ஹவுரால உள்ள ஒரு எஸ்எஸ்ஐ யூனிட் பண்ணிட்டு இருந்தது.
ஆ. ம்.
வெஸ்ட் பெங்கால்ல உள்ள அவங்க தொழிலாளிகள் வந்து தொம்ஜூர்னு ஒரு இடம் இருக்கு, டைமண்ட் செட்டிங்ல அந்த பசங்க ரொம்ப பெரிய பசங்க, ஹவுரால உள்ள தொம்ஜூர், அவங்க வந்து ஆர்டிபிஷியல் டைமண்ட் ரொம்ப பிரமாதமா பண்ணுவாங்க.
ஓகே. ம். ம்.
அந்த ஆர்டிஃபிஷியல் டைமண்ட் பண்ற இவங்களை இது கூட்டு போனாங்க, பெல்ஜியத்துக்கு கூட்டு போனாங்க.
ம், ம்.
ரியல் டைமண்ட்ல வந்து செட் பண்ற கெட்டிக்காரத்தனம் இவங்ககிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு கூட்டு போனாங்க.
ஓ! Okay, okay.
ஒலிம்பிக்ல வந்து உங்களுக்கு வந்து இந்த இது ஷட்டில் காக் இருக்குல்ல, ஷட்டில் காக், அந்த Shuttle cock வந்து இத்தனை கிரெயின் வெயிட் உள்ளதா இருக்கணும்னு சொல்லி ஒரு ரூல் உண்டு.
Yes, yes sir.
இத்தனை வெயிட், இத்தனை கிரெயின் வெயிட்டுக்குள்ளதான் இருக்கணும்னு. உலுபேரியான ஒரு இடம், ஹவுரா மாவட்டத்தில் உள்ள ஒரு சப்டிவிஷன், அங்கதான் ஒலிம்பிக்குக்கான ஷட்டில் காக்கு ப்ரிப்பேர் பண்ணி போய்கிட்டு இருந்துச்சு.
ம்.
இது எத்தனை பேருக்கு தெரியும்?
ஓகே. ம்.
முன்னேறல முன்னேறலங்கிறாங்க. முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரியல் ஸ்டேட்டா இருந்தது, அது கீழே போச்சு நிஜம்.
ஆ.
ஆனா இவங்க சொல்ற மாதிரி வந்து முன்னேற்றமே இல்லாம இல்லை.
ம்.
இதெல்லாம் வெறும் பேச்சு.
Okay sir. பல தகவல்கள் சொல்லியிருக்கீங்க சார் வெஸ்ட் பெங்கால் பத்தி. வாய்ப்பு இருந்தா வெஸ்ட் பெங்கால் பத்தி இன்னும் கூட நிறைய தனியா கூட ஒரு நாள் பேசலாம் சார்.
தாராளமா பேசலாம்.
இன்னொன்னு Modi யினுடைய
எங்க ஸ்டேட் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம்.
கண்டிப்பா சார். Modi யினுடைய தியானத்திற்கு எதிர்ப்புகள் என்பது கிளம்பியிருக்கு சார் இப்போ திரும்ப. அவர் என்ன பிரச்சார உத்தியாக இதை செய்யறாரு, அதை ஒளிபரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்திற்கு அரசியல் கட்சிகள் கடிதம் எழுதிட்டு இருக்கிறாங்க. திமுக, சிபிஎம், காங்கிரஸ் இது எல்லாருமே எதிர்த்து இருக்கிறாங்க. மம்தாவும் இதை எதிர்த்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. பிரச்சார உத்தியாக இது இருக்கிறதா? இதை தடை செய்வதற்கு தேர்தல் ஆணையம் முனைப்பு காட்டுமா? தடைனா அதை ஒளிபரப்பு செய்வதற்கு தடை கொடுக்குமா? இந்த கேள்விகளோடு தான் இந்த செய்தியை எடுத்திருக்கேன் சார்.
இந்த தேர்தல் ஆணையத்தை பற்றி இன்னும் அப்படி நம்பிக்கிட்டு இருக்கீங்களா?
<laughs>
எனக்கு இவர் சொன்னதான் ஞாபகத்துக்கு வருது, கைப்புள்ள சொன்னதான் ஞாபகத்துக்கு வருது. ஏன்டா இந்த ஊர் இன்னும் நம்மளை வந்து தைரியமானவன் சண்டை போடுறவன் நம்பிக்கிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டார்.
<laughs>
அதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. இப்போ சுருக்கமா ஒன்று சொல்றேன். ஒருவருடைய மத நம்பிக்கை அல்லது ஆன்மீக நம்பிக்கைங்கிறது மேன்மையானது. அதுல இன்னொருத்தர் வந்து குத்தலை எதுவுமே பேசக்கூடாது.
ம்.
அது let us be very clear about it.
okay.
எனக்கு இறை நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படிங்கிறது என்னை பொறுத்தது.
ம்.
ஆனா இன்னொருத்தருடைய இறை நம்பிக்கையை பழிச்சு நான் பேசக்கூடாது, அது தவறு. அல்லது இன்னொரு மதத்தை சேர்ந்தவருடைய அந்த மதத்தை சம்பந்தப்பட்ட நம்பிக்கைகளை பழிச்சு நான் பேசக்கூடாது. அதனால திரு Modi அவர்கள் வந்து ஒரு இதுக்கு போறார், தியானத்துக்கு போறாரு, அவருடைய சொந்த விஷயம். இந்த சொந்த விஷயங்கிறது இங்க முக்கியமான பாயிண்ட். இவர் பிரதமர் முறையில் போல சொந்தமாக தான் போறாரு. அப்ப இதுக்கான செலவு வந்து இவருடைய பார்ட்டி கொடுக்கணும், அது இவர் கொடுக்கணும். இது கவர்மெண்ட் செலவா இருக்கக்கூடாது. சட்டப்படி நான் சொல்றேன், கொடுத்துருப்பாங்கன்னு நம்புறேன் நான்.
ம்.
இதை எதிர்கட்சிகள் கேள்வி கேட்க, இப்பயே எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கலாம், அவங்களுக்கு உரிமை இருக்கு. அவங்க ஒரு கர்டிசினால இந்த கேள்வியெல்லாம் கேட்காம இருக்காங்க.
ம். ம்.
சரி, நம்பர் 1. நம்பர் 2, அப்படி தனிப்பட்ட முறையில் போனார்னா இதுக்கு இவ்வளவு பெரிய பப்ளிசிட்டி கொடுக்கக்கூடாது. அந்த பப்ளிசிட்டி கொடுக்கும்போது தான் எதிர்கட்சிகள்லாம் கேட்கறாங்க, நீங்க இதை வந்து பிரச்சார யுக்தியா பயன்படுத்துறீங்கன்னு கேட்கறாங்க.
ம்.
அப்ப இது வந்து தேர்தல் வழிகாட்டு விதிமுறைகளுக்கு மாறானது,
ம்.
மாடல் கோட் ஆஃப் கான்டக்டுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் வந்து சொல்றாங்க.
ஆ.
இதுக்கு ஒரு பதிலையாவது தேர்தல் ஆணையம் சொல்லணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஆமா மாறானதுன்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லை மாறானது இல்லைன்னு சொல்லணும், ஏதாவது ஒண்ணு சொல்லணும்.
ம்.
மௌனகுரு சாமியாரா உட்கார்ந்துருக்காங்க தேர்தல் ஆணையம்.
அதான் சார், நடவடிக்கை எடுக்கணுங்கிற இடத்துல நம்ம முதல்ல பேசிட்டு இருந்தோம். பதிலாவது சொல்லுங்கிற இடத்துக்கு நம்மளை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க சார்.
ஆமா, அந்த நிலைமைக்கு வந்துட்டோம்.
<laughs> சார், இது அரசியல் செய்தி இல்ல. இது நடிகர் மம்முட்டி ஒரு நேர்காணல்ல சொன்ன ஒரு பதில். அத பத்தி உங்ககிட்ட கேட்கலான்னு. மக்கள் வந்து உங்கள எவ்வாறு நினைவு கூறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு மம்முட்டி நடிகர் அவர்கள்ட்ட கேட்கும்போது அவர் சொன்ன பதில் வந்து, உலகம் அழியிற வரைக்கி உங்கள மக்கள் வந்து நினைவுல வச்சிருப்பாங்கன்னு எதிர்பார்க்கக் கூடாது. ரொம்ப மிக மிக சிறந்த மனிதர்கள மட்டும் தான் நினைவு கூறப்படுறாங்க. இருக்கக்கூடிய 1000 நடிகர்கள்ல நானும் ஒருத்தன். ஓராண்டுக்கு மேல மக்கள் நினைவுல நான் இருப்பேனான்னு தெரியல. அதனால அத பத்தி கவலைப்பட தேவையில்லன்னு சொல்லியிருக்கிறாரு. அவருடைய இந்த கேள்வியையும், அவருடைய அந்த பதிலையும் நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
மிக யதார்த்தமான பதில், மிகச்சிறந்த பதில் வேற.
ம்.
ஒரு ஆங்கில திரைப்படத்தில் பார்த்துருக்கேன். ஒருத்தர் வந்து கானன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பெரிய இதை வந்து சாம்ராஜ்யத்தை கொண்டு வந்துடுவார். கொண்டு வந்த உடனே தன்னுடைய மனைவிட்டு வந்து கேட்பார், ஸோ this will be ஒரு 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 சர்வாதிகாரத்தை ஒழிச்சிருப்பார். So this will be a permanent empire no அப்படிம்பாரு. அந்த அம்மா சொல்லும், no empire is permanent my lord, எந்த பேரரசுமே நிரந்தரமானதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லும்.
ஆஹா.
அதுதான் உண்மை. அதைத்தான் இவர் சொல்ல வர்றாரு.
எஸ்.
எம்ஜிஆர் மேல இருந்த அதீத கவர்ச்சி இன்னைக்கு இருக்கா? நான் எம்ஜிஆர் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலா பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
நான் எம்ஜிஆருடைய ரொம்ப தீவிர ரசிகர். நடிகருங்கிற முறையில எம்ஜிஆர் மாதிரி என்டர்டைன்மெண்ட்டை செட் பண்ணது யாருமே கிடையாது.
ம்.
அன்னைக்கு அவர் செட் பண்ண அதே ஃபார்முலா தான் இன்னைக்கு எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அன்னைக்கு எம்ஜிஆர் அம்மா வந்து புகழ்ந்து பாடினாரு. இவரு ரஜினிகாந்த் இன்னும் அம்மா என்றாலும் சொல்லி அதே தான் பாடிட்டு இருக்காரு. முதல்ல வந்து ஒரு பெரிய மாஸ் சாங் கொடுக்குறாங்க.
ம்.
அதை தான் எம்ஜிஆர் வந்து தத்துவ பாட்டு பாடுவார், உழைக்கிறவங்களை பத்தி பாடுவார். அந்த ஃபார்முலா தான் ஃபாலோ பண்ணாங்க.
ம்.
As an actor and as a man in films அவருக்கு தெரியாத டெக்னிக்கே கிடையாது. எடிட்டிங் தெரியும், டிரெக்ஷன் தெரியும், இது மாதிரி எல்லாம் தெரியும்.
கிடையாது.
ஆனா நான் வந்து he is a clown in politics சொல்றேன்.
ம்.
அரசியலில் கோமாளி போல் நடந்து கொண்டார் அப்படின்னு சொல்லி சொல்றேன். இன்னைக்கு நான் சொல்றேனே, இதுக்கு வந்து ரொம்ப பெரிய எதிர்ப்பலை இன்னைக்கு இல்லை.
ம்.
மக்கள் மனசு சில பேருக்கு வந்து வந்து அதிருப்தியை கொடுக்கலாம். இது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன்னா சரி அடிக்கிறதுக்கே வந்திருப்பாங்க.
ஆ.
எம்ஜிஆர் மேல வந்து அப்படிப்பட்ட வேகத்தோடு இருந்தாங்க.
அவ்வளவு
அந்த வேகம் இன்னைக்கு அந்த வேகம் இல்லையே. அப்போ யாருமே நிரந்தரம் கிடையாது, யாருமே நிரந்தரம் கிடையாது.
Yes, yes sir. ம். ம். ஆ. கேப்டன் மட்டும் ஒரே ஒரு கருத்து போட்டிருந்தாரு சார். ஒரு கோட் ஒன்னும் போட்டிருந்தாரு. Haldia port a mini Panama Canal navigation to old Calcutta port from Sagar Island was state of art navigation etcetera to be mentioned sir அப்படின்னு.
ஆமா, உண்மை.
நிகழ்ச்சி
இத்தனை சொன்னா நான் அதையும் சொல்றேன்.
சார். நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போதும் ஒரு கோட் ஒன்று போட்டிருந்தாரு. அந்த கோட்ல என்ன சொல்லியிருந்தாருன்னா, கப்பல் வந்து கரையில நிற்கும் போது பாதுகாப்பாக இருக்கும், ஆனா கப்பல் அதற்காக படைக்கப்படலை அப்படின்னு ஒன்று குறிப்பிட்டிருந்தாரு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் கேப்டனுடைய கமெண்ட்டை பார்த்தோன்னா சரி அதையும் மென்ஷன் பண்ணிடலாங்கிறக்காக தான் சார். மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு.
சரி,
இன்றைக்கு நிறைய பல தகவல்களை பகிர்ந்துகிட்டீங்க. நாளை காலை மீண்டும் மனிதா மனிதா நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். மிக்க நன்றி சார். jenraam media மற்றும் GB Talks நண்பர்களுக்கு நன்றி. நாளை காலை மீண்டும் சந்திப்போம். நன்றி, நன்றி சார்.
வணக்கம் ராம்குமார், வணக்கம்.